ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இன்று காலை ஒன்பது மணிக்குள் பணிக்கு திரும்பாத ஆசிரியர்களுக்கு பதிலாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் பணிக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கா?
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஜாக்டோஜியோ என்ற ஒரு அமைப்பின் கீழ் இணைந்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி வருகின்றனர். இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அரசு தரப்பிலும் பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாணவர்களின் கற்றல் மற்றும் தேர்வு நேரத்தில் அவர்களுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு அறிவுறுத்தல்களையும் அழைப்புகளையும் அரசு தரப்பில் வெளியிடப்பட்டது. குறிப்பாக அமைச்சர் ஜெயக்குமாரும் இது தொடர்பான ஒரு நீண்ட விளக்கத்தை அளித்து ஆசிரியர்கள் பணிக்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இருப்பினும் தொடர்ந்து ஆசிரியர்கள் தரப்பிலே போராட்டமானது முன்னெடுத்து செல்லப்பட்டது. இதற்கு அடுத்ததாக பள்ளி கல்வித்துறை சார்பாக நேற்று ஒரு நேற்று மாலைக்குள்ளாக ஆசிரியர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும், அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த இடங்கள் காலி பணியிடங்களாக அறிவிக்கப்பட்டு அந்த இடங்களிலே தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நேற்று மாலை வரை இருபத்தி நான்காயிரம் ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட இருபத்தி நான்காயிரம் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியதாகவும், சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பவில்லை என்றும் கூறப்பட்டது. அதற்கு அடுத்ததாக அந்த காலகட்டத்தை பள்ளி கல்வித்துறை இன்று காலை ஒன்பது மணி வரை நீட்டித்திருந்தது. காலை ஒன்பது மணிக்குள்ளாக ஆசிரியர்கள் தொடர்புடைய கல்வி அலுவலர்களிடம் தாங்கள் பணிக்கு வருவதை நேரிலோ அல்லது அலைபேசி வாயிலாகவோ எஸ்எம்எஸ் மற்றும் வாட்ஸ்அப் தகவல் மூலமாகவோ தெரிவித்து பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும், அப்படி திரும்பாத பட்சத்தில் அந்த இடங்கள் காலி பணியிடங்களாக அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒன்பது மணியாக இன்னும் சில நிமிடங்களே உள்ள நிலையில் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பலாம் என்றும், திரும்பாத இடங்கள் எத்தனை இருக்கிறது என்பது குறித்த தகவல்கள் பத்து மணிக்குள்ளாக கிடைக்கப்பெறும் என்றும் அதிகாரிகள் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்கள் வராத பட்சத்தில் அந்த இடத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கிறது அரசு. அது தொடர்பான பல்வேறு விண்ணப்பங்களையும் பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தற்காலிக ஆசிரியர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும், அருகில் அந்த பள்ளிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய நிலவரம் எவ்வளவு ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள், போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவர்கள் எவ்வளவு பேர் என்பதை கண்டறிந்து அதற்கு அடுத்ததாக இந்த தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.
தேவா, இந்த அறிவிப்பு வெளியாகியும் மீண்டும் பணிக்கு திரும்பாம போயிட்டாங்கன்னா கல்வித்துறையுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
நேற்று மாலைக்குள் உறுதியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும், அப்படி திரும்பாத பட்சத்தில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என உறுதியாக தெரிவித்ததை அடுத்துதான் சுமார் இருபத்தி நான்காயிரம் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியிருந்தார்கள். எனவே அதுபோன்று இந்த கால அவகாசத்தை இன்று காலை ஒன்பது மணி வரை பள்ளிக்கல்வித்துறை நீட்டித்திருக்கிறது. அதாவது பள்ளிக்கல்வித்துறை பொறுத்தவரை இந்த எழுபத்தையாயிரம் ஆசிரியர்கள் பணிக்கு வர வராத ஒரு சூழல் இருந்தது. அவர்களிலும் முக்கால்வாசி பேருக்கும் மேலாக இன்றைக்கு பணிக்கு திரும்புவார்கள் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அப்படி ஒருவேளை பணிக்கு திரும்பாத ஒரு சூழலில் அந்த இடங்களில் மாணவர்களுடைய கல்வி பாதிக்காத வகையில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிப்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு பகுதிகளில் மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோரும் தங்களுடைய கல்வி தங்களுடைய குழந்தைகளின் கல்வி பாதிக்கப்படுவதாக புகார் கூறி போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் ஏற்கனவே ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் தானாகவே வந்து மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு சூழலும் நிகழ்ந்து வருகிறது. எனவே இந்த தேர்வு சூழல் என்பதன் காரணமாக ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பவில்லை என்றால் உறுதியாக தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது.